இப்படி நம்முடைய திண்டுக்கல் மாவட்டம் வட்டம் விருப்பாச்சி என்ற கிராமத்து வந்து தலையருவி அப்படிங்கிற இந்த நீர்வீழ்ச்சி இந்த மலையோட வந்து இருக்குது. திரு நல்லகாசி விஸ்வநாதர் சுவாமி அபிஷேகம் வந்து இந்த கோயிலை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஐயா மூலியம் வந்து இந்த கோயிலுடைய இருந்த பணி இவங்க ஐயா மூலியமா வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். AM Sunstar and YouTube channel அந்த ஏஎம் சன்ஸ்டார் அண்ட் முருகேசன் வந்து நம்ம நேரடியா இப்ப வந்து ஐயா வந்து நம்ம கோயிலுடைய பணி இருந்து இந்த கோயில் வர பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஐயா உங்க பேர் சொல்லுங்க.
நாராயணசாமி.
எந்த ஊர்?
தற்போது இருக்கக்கூடிய எங்களோட 3 தலைமுறை கிராமத்துல தான் இருந்துகிட்டு இருக்கிறோம். எங்க நான் வந்து 19 பெரியகோட்டை கிராமம், குப்பளப்பாச்சாண்ட கிராமம் வந்து பெரியகோட்டை அப்படிங்கிற குப்பளப்பாச்சாண்ட மூதாதையர் வந்து இங்க நிலம் இங்க இருக்காங்க. அவர்களிருந்து சிறு வயது இங்க திதி மற்றதெல்லாம் வருவாங்க. அப்ப வந்து இருக்கும். அப்ப போகும்போது என்னுடைய விவரங்கள் தெரியாது. அதுக்கு பின்னாடி ரொம்ப காலத்துக்கு பின்னாடி இப்போ சமீப காலமாக ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய திருமணம் நிகழ்ச்சிக்கு பின்னாடி நான் ஒரு சிவனடியாரா மாறின காலகட்டத்தில் ஒட்டன்சத்திரம் மில்லுக்கு போயிட்டு இருந்த ரவி அப்படிங்கிற ஒரு நபர் வந்து என்னைய சந்திக்கிறார். சந்திச்சு அவருக்கு சொன்ன செய்தி என்னன்னு கேட்டா, இங்க தலைக்குத்து நல்காசியில இப்படி ஒரு இடம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். இறைவன் வந்து உங்களை பார்த்தா செய்தி தெரியும்னு சொன்னார் என்னுடைய கனவுல அப்படின்னு என்கிட்ட வரும்பொழுது, ஆக்கியா பாலத்துக்கு பக்கத்துல தோட்டத்தில் இருக்கக்கூடிய நான் வந்து அவருக்கு சில செய்திகளை சொன்னேன். அப்போ இப்படி இருந்தால் நீங்கள் ஒரு அமாவாசை நாளில் வந்து ஒரு பூஜை செய்யலாம், நீங்கள் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும்படி கேட்டுக்கிட்டாரு. நானும் அதுக்காக ஒத்துழைப்பு கொடுத்து பெரிய கோட்டையிலேருந்து ஒரு ஐயரை வர சொல்லி இந்த ஏரியாவெல்லாம் புதர் சீமக்கரெல்லாம் புதர் மண்டி கிடந்த இடத்தை முதல் அருவாள் வச்சு அந்த சீமக்கரெல்லாம் முள்ள நான் வெட்டினேன். அவர் இழுத்து கொண்டு போய் போட்டாரு. அந்த இடம் சுத்தமாக்கி ஐயருக்கு வந்து யாகசாலை பூஜை முதன் முதல்ல வச்சு செஞ்சு இறைவனுக்கு பூஜைகள் புனஸ்காரங்கள் நடத்தப்பட்டது. அதுக்கு பின்னாடி இங்க ஒரு நாகம் வந்து 2 நாள் 3 நாள் தங்கி இருந்ததை பலரும் வந்து பார்த்துருக்காங்க. அதுக்கு பின்னாடி ஒட்டாந்திரம் ஆட்டோ ஸ்டாண்ட்ல தனலட்சுமிங்கிற ஒரு பொண்ணு தலைமையில பல நண்பர்களுடைய உதவியில வந்து சில திருப்பணிகள்லாம் செஞ்சு ஒரு சின்ன லெவல்ல நடந்துகிட்டு வந்தது பல காலமா.
வந்து நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படி இருந்து
அதுல இருந்து நாங்க வந்து இதுக்கு பூஜை புனஸ்காரங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஈடுபாடு செஞ்சுக்கிட்டு இருந்தோம்.
உங்களுக்கு தெரிஞ்சு இந்த கோயிலுடைய முன்னுக்கு யாரு இருந்தாங்கன்ற ஒரு
அதுக்கு முன்னாடி யார் இருந்தாங்கன்னு பேர்லப்பட்டியில இருந்து ஒரு ஐயர் வந்து பூஜை புனஸ்காரம் செய்வாரு. எங்கள் வம்சத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து இங்க தண்ணியில இதானதுனால அவங்களுடைய இது கீழே இருக்குங்க இந்த பாறை கிட்ட.
அந்த சுவாமி பேரு, அந்த அம்மா பேரு என்ன சொல்றது?
எல்லம்மாள்.
எல்லம்மாள் குழந்தையோடு இருந்த
எல்லம்மாள். இருந்தம்மா இங்க வந்து தண்ணியில் இதானதுனால அவங்களுக்கு ஒரு பூஜை புனஸ்காரங்கள் பண்ணிக்கிட்டு வர்றாங்க.
பண்ணியிருக்காங்க,
அது ஒரு சான்று. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு வர்றதுல எல்லா மக்களும் வந்து இங்க திதி அவங்களுக்கு கொடுக்கறது சிறப்புன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு வந்தாங்க.
நீர்வீழ்ச்சி பக்கத்துல இந்த திதி முன்னோர்களுக்கான திதிகள் நல்காசி.
நல்காசி, அதாவது பட்டினத்தடிகளார் அம்மாவோட ஆசையை கொண்டு வந்து பல தலங்களுக்கு போயிட்டு வந்து எங்கேயும் அவருடைய ஆசி பூவா மலராம இருந்துச்சு. இங்க வந்து வச்சுட்டு அவர் குளிக்க போகும்போது அவருடைய உதவியாளர் அதை திறந்து பார்க்கும்போது பூவா மலர்ந்ததுனால அதை கொண்டு வந்து இந்த அஸ்தியை இங்கே கரைச்சிட்டு இதை நல்காசி அப்படின்னு அவர் அறிவிச்சதுனால இது ஒரு புனித ஸ்தலம். அதுல இருந்து ரொம்ப பிரபலியமா வழங்கிட்டு வர்றதாக செவி வழி செய்தி.
உங்களுக்கு தெரிஞ்ச இந்த கோயிலுடைய முன்னுக்கு இருந்து ஒரு காலகட்டத்தில் மன்னர்கள் வந்து போனது.
மன்னர்கள் வந்து வேலு நாச்சியார் மற்றும் விருப்பாச்சி ஆண்ட கோபால் நாயக்கர், குப்பல பாச்சா மற்ற நாயக்கர் மன்னர் காலத்துல இங்க வந்து அவங்க வந்து இந்த பூஜை புனஸ்காரங்களை செஞ்சு இங்க இருந்து இந்த மகுதிக்கு மேல கொஞ்சம் ஒரு இடம் பிளாட் மாதிரி இருக்கு, அதுல மறைஞ்சிருந்து போர் பயிற்சிகள்லாம் நடந்ததாக கூறப்படுகிறது. அதுக்குண்டான தடயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே விருப்பாச்சி ஏரியாவில் நிறைய இருக்கு. வேலு நாச்சியார் காலத்துல இந்த அம்மா வந்து இங்க தங்கி இந்த நல்காசி விஸ்வநாதருடைய அருள் பெற்று மீண்டும் போய் அவருடைய நாட்டை மீட்டதாக செவி வழி செய்தி கூறப்படுகிறது. அதுதான் அதனுடைய வருஷங்கள் மற்றதெல்லாம் இலக்கண இலக்கியங்கள்ல தான் இருக்கும். ரெண்டாவது இந்த
உங்களுடைய தெரிஞ்சு இப்ப முன்னுக்கு இருந்த மன்னர் பத்தி இப்ப நீங்க எத்தனை வருஷம் வந்து பணியாற்றுறீங்க? ஒரு குறிப்பிட்ட வருஷம் எந்த இயர்ஸ்ல இருந்து உள்ள போனது ஏதாவது வருஷங்கள்?
கிட்டத்தட்ட நான் இதுல இருந்து ஒரு 30 வருஷம் இது பண்ணிக்குவாங்க முன்னாடி.
30 வருஷம் முன்னுக்கு இருந்து இப்ப இயர்ஸ்ல இருந்து 30 வருஷம்.
இப்போ வந்து 24னா கிட்டத்தட்ட 60, 20, 80, 75, 80லேருந்து கிட்டத்தட்ட நாங்கள் இதை பண்ணிக்கிட்டு வர்றோம்.
எப்படி சொல்றது, 1980ன்னு சொல்றதா, 80, 85ல இருந்து பண்ணிக்கிட்டு வர்றீங்க.
80, 85க்கு
இப்ப 35 வருஷத்துக்குள்ள அந்த பணி செய்து கொண்டு வர்றீங்க.
பண்ணிக்கிட்டு இதனுடைய பண்ணிக்கிட்டு செய்து கொண்டு வர்றோம். அதுதான் என்னுடைய அனுபவத்தில்.
சரி சரி. ஐயா வணக்கம். இப்ப நம்மளுக்கு வந்து இந்த விருப்பாச்சி என்ற கிராமத்திலிருந்து மன்னர்கள் வாழ்ந்த காலத்திலிருந்து அப்படி சொல்றது வந்து கோபால் நாயக்கர் ஐயா வந்து இப்ப மன்னராக இருந்த காலகட்டத்துல அவங்களுடைய சிலைகள் நம்ம பார்க்கப்பட்டிருக்கோம். இங்க வந்து அந்த சிலைகள் ஒரு ரெண்டு சிலை பார்த்ததுல அந்த ஒரு சிலையுடைய தலை மட்டும் இல்லாம இருக்கும்போது அந்த தலை வந்து ஏதோ அந்த தோண்டி கோயில் எடுக்கும் போதோ இல்லை அந்த இடத்துல ஏதோ வேலை பார்க்கும்போது அந்த கல் எப்படி உடஞ்சுன்னு தெரியல.
ஆங்கிலேயருடைய காலத்தில்
அந்த தலை மட்டும் இல்லாம ஒரு சிலை இருக்கு வச்சிருக்காங்க. இன்னொரு சிலையும் பக்கத்துல இருக்கு. அப்புறம் அந்த கோயில்கள் வந்து கல்வெட்டுகள் பதிக்கப்பட்டிருக்கு. அதையும் இன்னும் எடுத்தோம்னா ரீசன்கள் இன்னும் தெரியும். ரெண்டாவது வந்து மன்னருடைய ஆட்சி காலத்துல இருந்து தான் இந்த கோயிலுடைய வழிபாட்டு தலங்களாக பார்க்கப்பட்டது, அது உண்மைதான். அதுக்கப்புறம் 35 ஆண்டுகள் வந்து ஐயா பணிவு செய்து கொண்டு இந்த ஆலயத்தை பராமரித்துக் கொண்டு வருவது, இந்த ஆலயத்தை பார்த்து கொண்டிருப்பது நம்ம நேரடியாக நம்ம பார்த்திருக்கோம். மிக சிறப்பான ஒரு விஷயங்கள் இந்த நடந்து கொண்டிருக்கு. ஆலயம் தூய்மை பணிங்கிறது ஒரு மனிதனுக்கு வந்து எங்கு பார்த்தாலும் எங்குமே இறைவனை பார்த்தா நம்ம அந்த சிவாலயம்னு எடுத்துட்டாலும் எந்த கோயிலா இருந்தாலும் அதை உலகார பணின்றது இப்ப நம்ம அடியார் பெருமக்கள்லாம் வந்து தூய்மை பணி செஞ்சு அந்த கோயிலை வழிபாடு செய்வது மிக சிறப்பு என்று நான் தெரிவிக்கப்படுகிறேன். இதை செய்யணும். பட் இந்த கோயிலுடைய யாராவது அவங்க உடன்பட்டவங்க இருந்தாலும் அவங்களே தெரிஞ்சாலும் கூட சும்மா போடக்கூடாது, அதை நீங்க சரி செஞ்சு பணிவிடை செய்யணும் அப்படின்னு நம்ம தெரியப்படுது. எங்கேயோ பாக்குறோம்னா இல்ல பார்க்கல அது பாட்டுல இருக்குன்னா அதை எடுத்து தூய்மை பணி செய்யறது தான் நம்முடைய அடியார் பெருமக்களுக்கு நான் ஒரு வேண்டுகோளாக வைக்கப்படுகிறேன். ஏன்னா வந்து ஒரு இறைவனை வந்து ஜாதி மதங்கிறது இன வேறுபாடுகள் வந்து பிரிக்கப்படவில்லை, பிரித்திராதீங்கள். எந்த இறைவனை பார்த்தாலும் நம்ம மனிதர்களாக, அதாவது மனிதர்கள் வந்து இறைவனை பிரித்து மத வேறுபாடுகள் பார்த்து அவங்களது இவங்களது என்று பாகுபாடுகள் இல்லாமலே நீங்க வழிபாடு செய்தால்தான் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும், இறைவனுடைய அனுகிரகங்கள் கிடைக்கப்படும் என்றுதான் என்னுடைய கருத்தாக நான் தெரியப்படுது. ஏன்னா அந்த காலத்துல வந்து உலகம் தோன்றும் போது இறைவன் வந்து மனிதராக வாழ்ந்தப்பட்ட காலங்கள், அதற்கப்புறம் வந்து இந்த இறைவனாக வர்றாங்க. இறைவனாகப்பட்டுதான் அடுத்து வந்து அதனுடைய அடுத்தடுத்த ஒரு காலகட்ட ஒரு வாரிசுதாரர்கள் நம்ம மனித இனங்கள் இந்த உலகத்தை வந்து உற்பத்தியாக வந்து வாழ்ந்து கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் மன்னருடைய ஆட்சி காலங்கள் அப்படின்ற, அப்புறம் அரண்மனை ஆட்சி காலங்கள், இப்போ இருக்கிற வந்து நம்முடைய ஆட்சி காலகட்டங்கள் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறது தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இதுபோல வந்து ஒவ்வொரு ஆலயங்கள் திருப்பணிகள் செய்வதற்கோ ஒரு நன்கொடை செய்வதற்கோ இதெல்லாம் எல்லாரும் சேர்ந்து நம்மளால் முடிஞ்ச உதவி செய்யப்பட வேண்டும் என்று என்னுடைய கருத்தாக நான் தெரிவிக்கிறேன். இன்றைய தினம் ஐப்பசி மாதத்தில் வெள்ளிக்கிழமை என்ற நாள், அந்த ஒரு புனிதமான நாள், கார்த்திகை அந்த தீபத்திற்கு உகந்தப்பட்ட வெள்ளிக்கிழமை என்ற ஒரு எவ்வளவு ஒரு புனிதமான நாள். அன்னாபிஷேகம் இந்த உலகம் முழுவதும் இன்னைக்கு வந்து சிவாலயம் முழுவதும் அன்னாபிஷேகம் செய்வது மிக சிறப்பானது. ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு முக்கிய காரணம் உணவு. அந்த உணவிற்காக வந்து அந்த நெல், அந்த அரிசி அப்படிங்கிற அந்த அரிசிங்கிறது உணவாகிறது. அந்த அரிசிங்கிறது சிவபெருமானுக்கு வந்து ஈடானதே வந்து அன்னபூர்ணி அம்மாள்கிட்டயே வந்து தன் பிச்சை கேட்கும் ஒரு அளவுக்கு கூட அந்த காலகட்ட சூழ்நிலை உருவானது. அந்த இறைவனை எடுத்துக்காட்டாக வாழ்ந்த காலத்து நம்முடைய சரித்திரங்கள்லாம் பார்க்கப்பட்டிருக்க. இதை இறைவன் காலம் மட்டுமல்ல, நம்முடைய மனிதருக்கு இதுவும் பொருந்தப்பட்ட விஷயங்கள் தான். நமக்குன்ற ஒரு உணவு இல்லை என்றால் அது அந்த உணவுக்கான தேவை யாரிடம் போய் நாம் கேட்கப்படுவோம் அப்படின்னா, இன்னைக்கு இருக்க காலகட்ட சூழ்நிலை வந்து பணம் இருந்தா தான் வாழ்க்கை வாழ்றாங்க. அப்ப அந்த பணம் இருந்தா எந்த பொருளை வேணா வாங்கிடலான்று காலகட்டம் அப்படி மாத்தி இன்னைக்கு சூழ்நிலை உருவாகி இருக்கு. இது தன்னுடைய உழைப்பால் தான் நம் வாழ்க்கையை வாழ வேண்டுகிறது. இந்த புனித ஆலயங்களும் சரி, எங்க போனாலும் ஒவ்வொரு அமாவாசை, பௌர்ணமி, மகா சிவராத்திரி, அப்புறம் மாத பிரதோஷம், ஒரு வெள்ளி செவ்வாய், இந்த மாதிரி முக்கியமான நாட்கள்ல வந்து கோயிலுக்கு போறது மிக மிக முக்கியமாக ஒரு கருத்தாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். கோயிலுக்கு வழிபாடு செய்வது என்பது முன்னோர்கள் அப்படின்னு நம்முடைய தாய் தந்தைகள் வந்து குறிப்பிட்ட அளவு வந்து அவங்களை கஷ்டப்படுத்திடக்கூடாது. கடைசி வரைக்கும் பெண்களை நம்ம கூட இருந்து அவங்களுக்கு அன்னம் பாவித்து அவங்களை நல்லபடியாக பார்த்துக்கிறது ஒரு உங்களுடைய வேண்டுகோளாக வைக்கப்படுகிறது. ஏன்னா நிறைய பேர் வந்து தாய் தந்தைகள் இழந்து போட்டு அப்பதான் கஷ்டப்படும் போது அவங்களுடைய அருமைகள் தெரியும். ஏன்னா நம்மளை படைச்ச இறைவன் அப்படின்னு சொல்லும் போது நமக்கு முதல் கடவுள் யாரு? நமக்கு ஒரு நம்ம தாய் தந்தை தான் நமக்கு சாமி அப்படின்னு சொல்ற மாதிரி இன்னைக்கெல்லாம் வந்து நம்ம வசனங்கள் பேசிக்கிட்டு இப்படி எல்லாம் இருக்கும். உண்மையா தான் அது ஒரு கட்டத்துல இருக்கு இல்லைங்களா? வந்து தாய் தந்தையாக தெய்வமா வரும். நம்ம இன்னைக்கு இருக்கோம்னா நம்ம தாய் ரூபத்துல, நம்முடைய தாய் தந்தை நம்ம தாய் ரூபத்துல அடுத்துதான் நம்முடைய பிறப்புகள். இங்க இந்த பிறப்பை யார் உருவாக்கப்பட்டதா? இறைவன் தான் வந்து உருவாக்கப்பட்டது. இந்த இறைவன் உருவாக்கப்பட்டது இவங்க முன்னோர்கள் அப்படிங்கிறது நம்முடைய பாட்டன் முப்பாட்டன் இப்படி எல்லாம் வந்து ஒவ்வொருத்தவங்க வந்து ஏதாவது ஒரு தவறுகள், ஒரு பாவம் புண்ணிய கர்மம் ஏதாவது ஒண்ணு செஞ்சிருவாங்க. அவங்க வந்து அந்த இறைவன், அந்த முன்னோர்கள் வந்து இறைவனாகத்தான் பாவிப்பார்கள். அது வந்து திரும்ப நமக்குன்னு ஒரு பிரச்சனைகள் வரும் பொழுது இந்த பிரச்சனைகள்லாம் எதுவும் வரக்கூடாது, எந்த ஒரு காரியங்கள் தடங்கள் படக்கூடாது அப்படிங்கும் போதுதான் இந்த அமாவாசை இந்த நாட்கள் வந்து திரி வழங்கப்பட வேண்டும் அப்படின்றது முன்னோர்களுக்கு திரி வழங்கப்படும் அப்படின்னா நம்ம வேண்டல் அவங்களுக்கு பிடிச்சது என்ன வேணுமோ அந்த தின்பண்டங்கள் உணவு பண்டங்கள் வந்து இந்த உணவிலிருந்து அந்த இறைவனை வந்து சிவபெருமான்கிட்ட வந்து வேண்டுதல் வைத்து எங்களுடைய முன்னோர்களுடைய பாவ ஜென்ம இந்த கர்மாவினைகள் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுற போது அந்த முன்னோர்களை நினைச்சு அவங்களுக்கு பிடிச்சதை எடுத்து கொண்டு போய் அந்த கங்கையில வச்சு கங்கையில நீராடி வந்து இறைவனை வழிபாடு செஞ்சு அவங்களே வழிபாடு செஞ்சு அந்த கங்கையில விடுறதுதான் என்னுடைய வழக்கம். இதுதான் மனிதனுடைய ஒரு வாழ்க்கையில நம்முடைய செய்த பாவ புண்ணிய கர்மாவினைகள் போக்குறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டாக என்னைக்கு வரையும் ஒரு தன்னுடைய ஒரு மனிதன் பிறப்பினுங்கிற அந்த பிறப்பினுடைய நாட்கள் அந்த நேரத்திலிருந்து பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கை தலைமுறைங்கிற அங்கதான் முடியும் கட்டமே இருக்கிறது. இதுதான் ஜாதக ரீதின்றது அதை பார்க்கப்படுறோம். இதுல இருந்து தான் இறைவன் சொல்லப்பட்ட அந்த அவங்களுக்கு என்ன செஞ்சா பரிகாரங்கள் நிவர்த்தி ஆகுங்கிறது. அதுதான் இறைவனுக்கு என்ன செய்தா நிவர்த்தி ஆகும். இந்த திதிகள் செய்யப்பட்டால் தான் நம்முடைய கஷ்ட துன்பங்கள் நிவர்த்தியாகப்படும் என்றது ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லப்பட்டது. இதுதான் உண்மையின் ரீதி. எல்லாமே இறைவன் அருளால் நல்லபடியாக வாழ வேண்டும். இந்த விவசாயமும் சீர் சிறப்பாக எல்லா மனிதரும் எல்லா நாடுகளும் வளமோடு சீர் சிறப்போடு நல்லபடியாக வாழ. நல்லதை செய்யுங்க, நல்லதை நன்மையை செய்வோம், சேவையாக செய்வோம். நம்முடைய எல்லா மக்களும் ஒற்றுமையாக வாழ்வதற்கு நம் மனித இனங்கள் ஒரு மத வேறுபாடுகள் இல்லாம வாழ வேண்டிய கருத்தாக ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
ஒரு சின்ன தமிழ் பற்றி ஒரு செய்தி சொல்லிடுவோமா?
பேசுவோம். அப்படி சொல்லுங்கய்யா.
மீண்டும் இந்த திண்டுக்கல் மாவட்டம் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி தமிழை நம்ம பெரிதும், நான் ஒரு தெலுங்கர் இருந்தாலும் நான் பிறந்து வளர்ந்து எல்லாமே தமிழ் தான் என்னுடைய மொழி. இப்போ தாய்மொழி வந்து தெலுங்கா இருந்தாலும் என்னுடைய மொழி தமிழ். அந்த தமிழை எம்பெருமான் இறைவன் சிவபெருமானால் அகத்தியருக்கு வழங்கப்பட்டு அகத்தியர் மூலம் சீடர்கள் தொல்காப்பியர் 4 சீடர்கள்ல தொல்காப்பியர் எழுதின இலக்கணம் ஒண்ணுதான் இன்னைக்கு தமிழ் மரபுக்கு முதல் இலக்கணமாக வழங்கிட்டு வருது. அந்த தொல்காப்பியருடைய இலக்கணத்தின்படி தமிழ் மாத்திரை உச்சரிப்படி தமிழ் பேசக்கூடிய தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டம் மட்டும், திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல்லிருந்து மேற்கு, செம்பட்டியிலிருந்து வடக்க, தாராபுரத்திலிருந்து தெற்க, மரத்துக்குளம்னு சொல்லக்கூடிய அந்த நதியிலிருந்து தெற்க, இந்த மலைப்பகுதிக்கு உட்பட்ட பகுதியில் தான் மாத்திரை அளவுப்படி தமிழ் பேசக்கூடிய பகுதி. முருகன் தமிழ் வளர்த்த முருகன் இங்கே கொஞ்சம் தமிழோடு விளையாடும் தமிழ் மாத்திரை அளவுப்படி உச்சரிக்கப்படக்கூடியது தமிழ் மொழி வந்து எங்க மாவட்டத்துல தான் இருக்குது அப்படிங்கிறது தமிழ்நாட்டிலேயே சிறப்பாக தமிழ் மாத்திரைப்படி பேசிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது எங்க மாவட்டத்துக்கு ஒரு பெரிய பேர் அப்படிங்கிறத இந்த கோயிலினுடைய ஒரு செய்தியை பராமரிக்கும் பொழுது இறைவன் வழங்கக்கூடிய மாத்திரை உச்சரிப்படி பேசக்கூடிய தமிழ் இந்த பகுதியில தான் வழங்கிட்டு இருக்கிறது ஒரு செய்தியை தெரிவிச்சுக்கிறேன். இறைவனுடைய அருளால்.
ஓம் நம சிவாய. நம்முடைய தமிழ் பாரம்பரியம் எடுத்துட்டாவே நம்முடைய இந்த உலகத்துல முதல் முதலாக தோன்றப்பட்ட மொழியே தமிழ் தான் என்று சமஸ்கிருதங்கிறது அப்புறம் உருவாக்கப்பட்டது. வேதங்கள் மந்திரங்கள் சொல்லப்படும் போது அந்த சமஸ்கிருதம் அந்த இறைவனால் சொல்லப்பட்டதுதான்.
இறைவனால்
அந்த வேத மந்திரங்கள் வரும்பொழுது அந்த சமஸ்கிருதம் இந்த தமிழை வந்து நம்முடைய தமிழ்ங்கிறது இந்த உலகம் முழுவதும் முதல் மொழியாக சொல்லப்படுகிறது. நம்ம தமிழ் தான் இந்த மொழியை தோன்றப்பட்டது. நம்ம தமிழ்நாட்டில் முதல் தமிழ் இறைவன் தோன்றப்பட்டது தான்.
இறைவன்
அந்த சிவபெருமானுடைய கடவுளால் தோன்றப்பட்டது அந்த தமிழ் என்ற ஒரு மொழியை. அந்த நம்ம தமிழ் கடவுள் முருகன் பெருமாள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரிலாம் இருக்கு. ஐயா நன்றி, வணக்கம். ஏஎம் சன்ஸ்டார் அந்த யூடியூப் சேனல் மூலியம் வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன். வேற ஏதாவது பேசுறீங்களா?